ஆவடி காமராசர் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் வருகின்ற 11.04.2025 வெள்ளிக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் நடைபெறவுள்ள பங்குனி உத்திர தெய்வீக திருவிழா திருக்கல்யாணத்தை முன்னிட்டு 9.04.2025 காலை 6 மணியளவில் பந்தக்கால் ஊன்றும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலய டிரஸ்டின் நிறுவன தலைவர் கோ.கார்த்திகேயன், செயலாளர் G.V.நடராஜன், பொருளாளர் S.T.ஜெயராமன், துணைச் செயலாளர் M.சண்முகம், ஆலய பூஜாரி நாகராஜ், கார்த்தி மற்றும் ஸ்ரீதேவி துர்கா மன்றத்தினர் திரளானோர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக சென்னையிலிருந்து ஆசிரியர் கோ.கார்த்திகேயன்.